கையை இப்படி இந்த விரல் இதுல தியானம் செய்யுங்கோ. இப்படி வச்சுட்டு இப்ப என்ன செய்ய சொல்லி சொன்னோமா டீச்சர்? நீங்க இந்த சர்க்குலேஷனை கவனிக்கணும். என்ன செய்யணும் சொல்லுங்க.
சர்க்குலேஷனை கவனிக்கணும்.
சரி, இனி கதைக்காம மெல்ல மெல்லமா மூச்சு விட்டு அதை கவனிங்கோ. தலை நேரா இருக்க வேணும். கிரிதரன், தலை நிமிர்ந்து நேரா இருக்க வேணும். இப்படி தலை சரிஞ்சு இருக்க கூடாது. தலையில இப்படி இருக்கலாமோ?
இல்ல.
எல்லார்ட தலையும் எப்படி இருக்கணும்? நிமிர்ந்து. சரி, இனி தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
தொழவினை அறுமே.
தொழவினை அறுமே.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையை
அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
குறள் நெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி
குறள் நெறி போற்றி
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலையில் வர வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு
தாழ்விலா
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
ஏன்பா அதனை தர வேண்டும்.
சரி, கெட்டிக்காரர். நாங்கள் இப்ப திருக்குறளுக்கு போவோம். சரியோ? திருக்குறள் படிக்க போகைக்குள்ள தானியா கொஞ்சம் தலையை கட்டி போட்டுருங்கம்மா. கமராவை ஆஃப் பண்ணி போட்டு தலையை கட்டி போட்டு வந்துருங்க. சரியோ? அப்ப திருக்குறளை இயற்றியவர் யார்?
திருவள்ளுவர்.
நான் கேட்பேன் யார்கிட்டேருந்து. ஓகே, ரிதீஷ் சொல்லுங்க திருக்குறள் எங்கே?
திருவள்ளுவர்.
திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? தாதவன், ஷாயகி.
133.
எத்தனை அதிகாரங்கள் உள்ளன?
133.
முதலாவது அதிகாரத்திற்கு என்ன பெயர் திவிசா? முதலாவது அதிகாரத்துக்கு என்ன பெயர்? தருஷ்கன் சொல்லுங்க இப்போ.
கடவுள் வாழ்த்து.
கடவுள்
வாழ்த்து.
வாழ்த்து. சரி, அது நாங்க படித்து விட்டோமோ கடவுள் வாழ்த்து?
ஓம்.
ஓம்.
பிறகு நாங்கள் படித்த அடுத்த அதிகாரம் என்ன படிச்ச நாங்கள்? எது படிச்ச நாங்கள் அடுத்தது? எத்தனையாவது அதிகாரம் படிச்ச நாங்கள்?
நாலாவது.
நாலாவது அதிகாரம் படிச்ச நாங்களோ?
கல்வி அதிகாரம் 40 குறளும்.
அதை இப்ப படிக்கிறது அப்போ. அதுக்கு முதல் எந்த அதிகாரம் படிச்ச நாங்கள்?
4.
நாலாவது அதிகாரம். லரோஷன் சொல்லுங்க, என்ன பெயர்?
அறன் வலியுறுத்தல்.
அறன் வலியுறுத்தல். சரி, அறன் வலியுறுத்தல் என்றால் என்ன?
அறம் செய்வது.
எவ்வளவு முக்கியம்?
அறம் செய்யணும்.
அறம் என்றது எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு? அறம் என்று சொல்லி சொன்னால் என்ன? அறத்தோடு வாழ்வது என்றால் நாங்கள் ஒழுக்கமா நல்ல பிள்ளைகளாக
வாழணும்.
இருக்க வேணும்.
இருக்க வேண்டும்.
சரி, அந்த நல்ல பழக்கங்களை பழகுறது எதன் மூலம் பழகலாம் நாங்கள்?
அறம்.
கற்கின்ற சொல்லுங்கம்மா.
கல்வி.
கல்வி மூலம். என்னென்று நாங்கள் அறம் எது, அறம் இல்லாதது என்று எப்படி அறிந்து கொள்ளலாம்?
கல்வி.
கல்விகள். அதனாலதான் நாங்க மூன்றாவதா எந்த அதிகாரம் இப்ப படித்துக் கொண்டிருக்கிறோம்?
கல்வி அதிகாரம்.
கல்வி அதிகாரம். மூன்றாவதா நாங்கள் படிக்கிறோம் திருக்குறளே. அது எத்தனையாவது அதிகாரம்?
40வது அதிகாரம்.
சரி, 40வது அதிகாரத்துல இன்றைக்கு நாங்க படிக்க போற அதிகாரத்துக்கு அந்த எந்த குறள் படிக்க போறோம் 40வது அதிகாரத்துல?
எட்டாவது.
எட்டாவது குறள்.
எட்டாவது. சரியோ? அப்ப டீச்சர் இப்ப சொல்றா, அதுக்கு பிறகு நாங்கள் படிப்போம். அதுக்கு பிறகு கேள்வி கேட்டு படிப்போம். சரியோ? இப்ப நீங்கள் பாடமாக்குறதுக்காக டீச்சர் சொல்லி தர போறான்.
ஓம்.
என்ன?
ஓம்.
சரி, எல்லோரும் கவனமாக கேட்க வேணும். மியூட் பண்ணி போட்டு கேட்க வேணும். சரியோ? சரி, டீச்சர் கேள்வி கேட்டால் மட்டும் நீங்க மியூட் எடுத்து போட்டு பதில் சொல்லுவோம். சரியோ?
ஓம்.
அதான் ஓம் மட்டும் உடனே நீங்க மியூட் எடுத்து போட்டு ஓம் சொல்லுவோம். சரி, வடிவா கேளுங்கோ. கல்வி அதிகாரம் 40, குறள் எண் 8. வடிவா கேளுங்கோ. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கே எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
விளங்கிச்சோ? திருப்பி டீச்சர் ஒருக்கா சொல்றேன் கேளுங்கோ. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. விளங்கிச்சதோ? சரி, டீச்சர் இப்ப பாடமாக்குறதுக்கு சொல்லி போட்டு கேட்போம். சரியோ? ஓம் சொல்லுங்க.
ஓம்.
சரி, கேளுங்கோ, வடிவா கேளுங்கோ. நீங்கள் பாடமாக்கி சொல்றதுக்கு. இப்பிறவியில் நாம் மன ஒருமைப்பாட்டோடு கற்கின்ற கல்வியானது, இப்பிறவியில் நாம் மன ஒருமைப்பாட்டோடு கற்கின்ற கல்வியானது நமது வாழ்நாள் முழுவதும் நமக்கு பாதுகாப்பாக அமைந்து நமது ஏழு பிறப்புகளிலும் நமக்கு தொடர்ந்து பயன் தரும். சரியோ? இப்படிதான் பாடமாக்க போறீங்க. வடிவா கேட்டு அப்ப இப்ப சொல்றதை கேளுங்க. இனி விருப்பம்னா நீங்க மியூட் எடுத்து போட்டு கதைக்கலாம். சரியோ?
ஓம்.
சரி, கேளுங்க வடிவா. வடிவா நீ கேளுங்க. என்ன செய்யணும்? டீச்சர் சொல்லிக்குள்ள உடனே நீங்க மைண்டுக்குள்ள சொல்லணும். என்ன?
ஓம்.
வடிவா கேளுங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. எழுமை என்றால் என்ன? ஏழு என்றால் என்ன? ஏழு சொல்லுங்க ரிதீஷ், ஏழு என்றா?
ஒரு எண்கள்.
எண் என்ன? பிரெஞ்சில் என்னது?
Numéro.
Numéro.
Quel numéro ça?
7.
7. அப்ப வடிவா கேளுங்கோ. செட்டா? அதாவது ஒருமைக்கண், அதாவது நாங்கள் மனிதர், நாங்கள் இப்ப மனிதர், சரியோ? ஆனா உயிரினங்கள் எத்தனை பிறப்பு இருக்குது?
ஏழு.
ஏழு.
பிறப்பு இருக்கு. புல்லாகி, பூடாகி, புழுவாய், மரமாகி என்றெல்லாம் சொல்றது இல்லோ? தாவரமா பிறப்போம், பிறகு இங்க நீரில் வாழ்றது, நிலத்தில வாழ்ற மிருகங்கள், ஊர்வன என்றெல்லாம் நீங்க படிச்சிருக்கிறீங்களே, என்ன vivant படிச்சிருக்கீங்களோ? Les vivants. பிரெஞ்சில எல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம் இல்லோ, எழுதியிருக்கிறோம். Les vivants, கடலில் வாழ்வன, நீரில் வாழ்வன, நீரில் வாழ்வன, நிலத்தில் வாழ்வன, ஊர்வன என்றெல்லாம் படிச்சிருக்கிறோம் இல்லோ?
ஓம்.
தாவரங்கள். அப்படி ஏழு பிறப்பு, ஏழு பிறப்பிலையும், ஏழு பிறப்பில அந்த உயிர்கள் வாழும். சரியோ? எங்களுக்கு முதல் உள்ள பிறப்பு என்ன? கல்லு, மற்றது மிருகங்களா எல்லாம் பிறந்திருக்கிறோம். சரியோ? ஆனபடியா இந்த நாங்கள் படிக்கிற, இப்ப கற்கிற கல்வி, ஏனென்றால் மனிதருக்கு எத்தனை அறிவு இருக்கு? எங்களுக்கு எல்லாம் எத்தனை அறிவு இருக்கு?
எத்தனையம்மா? ஒரு ஆள் சொல்லுங்க கையை காட்டி. ஓகே, அனு சொல்லுங்க பூ.
ஆறு.
எல்லாருக்கும் தெரியும் ஆறுண்டு? தெரியும் எல்லாருக்கும், ஓமா இல்லையோ?
ஓம்.
அதாவது மனிதர்களுக்கு எந்த அறிவு, மிருகங்களுக்கு எத்தனை அறிவு இருக்கு? எங்களை விட, நாங்களும் மிருகங்கள், வாய் பேசாத மிருகங்களுக்கு, அதாவது எங்களை போல பேச முடியாது, அதுகளும் தாங்கள் தங்களோட மொழியில பேசும். பட் சொல்லுங்கம்மா.
அஞ்சு.
எத்தனையம்மா சஞ்சனா?
அஞ்சு.
அஞ்சு. எந்த அறிவு சொல்லுங்க பாப்போம். முதலாவது அறிவு யார் சொல்லுவீங்கள்? ஒரு அறிவு, முதலாவது அறிவு. ஓகே, பாரிஸ் சொல்லுங்க பாப்போம்.
பொதறிவு.
நோ. ரித்தி சொல்லுங்க பூ.
தலைக்கு வார அறிவு.
தொட்டு அறிகிற அறிவு. Cinq sens. எது?
Cinq sens.
Sens. அதைத்தான் அறிவுன்னு சொல்றோம். ஐந்து அறிவு. மிருகங்களுக்கு எல்லாம் எத்தனை அறிவு இருக்கு?
அஞ்சு.
ஐந்து. அப்ப முதலாவது அறிவு என்ன? நீங்க பிரெஞ்சுல யோசிச்சு கூட சொல்லுங்க, எப்படி சொல்றது? முதலாவது தொடுகை அறிவு. தொட்டா மிருகங்களுக்கு, அதாவது விலங்கு, அதாவது தாவரங்களுக்கு தொட்டால் என்ன செய்யும்? சில மிருகங்கள் அப்படியே சுருங்கி, அது சில இலைகள் எல்லாம் சுருங்கிடும் இல்லையோ? சில இலைகள்
சுருங்கிடும்.
அது அசையும். இப்ப சூரியனுக்கு எல்லாம் சூரியன் பக்கம் திரும்பும். என்ன?
ஓம்.
அப்ப அஞ்சறிவு அந்த மிருகங்களுக்கு இருக்கு. தொடுற அறிவு, மற்றது என்ன அறிவு? பார்க்கிற அறிவு சில மிருகங்களுக்கு. இப்ப சொல்லலாம், சும்மா சொல்லுவோம், பூனைக்கு எத்தனை அறிவு இருக்கு? அது என்ன செய்யும்? தொட்டால் பயந்தோடும், தொடுகை அறிவு இருக்கு. அப்புறம் என்ன? சத்தம் கேட்கும்.
கேட்கிறது.
கேட்கிற அறிவு. அடுத்தது எந்த அறிவு?
மணக்கிற அறிவு.
பார்க்கிற அறிவு. மற்றது என்ன அறிவு?
மணக்கிற.
மணக்கிற அறிவு. மற்றது என்ன?
சாப்பிடுற அறிவு.
நடக்கிறது. நடக்கிறது. சரியோ? பேசுற, மனிதருக்கு என்ன அறிவு இருக்கு?
பேசுற.
No, அது மிருகங்களும் பேசும். அதாவது தங்களோட மொழியில பேன்னு கத்துமல்லோ.
ஓம்.
அப்ப அது எல்லாருக்கும் இருக்கு. மனிதருக்கு இருக்கிற அறிவு என்ன வித்தியாசம்?
யோசிக்கிற அறிவு.
நல்லது கூடாது என்று எங்களுக்கு தான் தெரியும், மனிதருக்கு தான் தெரியும். அதாவது இது அறம், இது அறம் இல்லை என்று அறிகிறது. இப்ப பசுவுக்கு தெரியுமோ எது அறம் என்று?
இல்ல.
இல்ல. அப்ப மனிதருக்கு என்ன வித்தியாசமான அறிவு உங்களுக்கு இருக்கு?
என்ன நல்ல
பகுத்தறிவு. பகுத்தறிவு. என்னன்னு சொல்றது? பகுத்தறிவு. அதாவது on peut séparer. Ça, c'est, qu'est-ce que c'est bon, qu'est-ce que c'est mauvais எங்களுக்கு செப்பரேட் பண்ண தெரியும். சரியோ?
ஓம்.
அப்ப அந்த அறிவை கொண்டு நாங்கள் செய்தால், தயவு செய்து மியூட் பண்ணுங்கோ.
தர்வின், மியூட்டை எடுக்க வேண்டாம். டீச்சர் கத்துறது இங்க ஒருத்தருக்கும் கேட்காது உங்களோட சத்தத்துல. மியூட் பண்ணி போட்டுருங்க. நான் மியூட் பண்ண ஆக்கள் கண்டிக்கிறோம். இப்ப என்ன சொன்னான் அப்போ? சொன்னா சொல்லுங்க அப்போ. யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. இல்லைன்னா டீச்சர் கத்துனது சும்மாவோ?
இல்ல.
சொல்லுங்க, என்ன டீச்சர் சொன்னவர்? மனிதருக்கு சொல்லுங்க, மனிதர்.
மனிதருக்கு மிருகங்க மாதிரி அறிவு சேம் இல்ல இந்த
மிருகங்களை போல அஞ்சு அறிவு இருக்கு.
ஆனா மனிதருக்கு
ஆறாவது அறிவு இருக்கு. ஆறாவது எந்த அறிவு இருக்கு?
பகுத்தறிவு.
பகுத்தறிவு. அதை பகுத்தறிவுண்டா என்ன அப்போ?
அது ரெண்டு நல்ல செயல்கள் என்ன செய்யற, கூடாத செயல்கள் என்ன செய்யறார் செப்பரேட்.
உங்களுக்கு அதை செப்பரேட் பண்ணி பார்க்க தெரியும். ஏன்னா உங்களுக்கு அதை செப்பரேட் பண்ணி
பார்க்க தெரியும்.
பார்க்க தெரியும். அதாலதான் சொல்லப்படுது, நீங்கள் இந்த பிறவியில அதை உணர்ந்து, எங்களுக்கு கடவுள் அதை தந்திருக்கிறார். எது நல்லது எது கூடாதது எது என்று நாங்கள் அறிந்து படிக்கிற கடவுள் படிக்கிறதுக்கு கடவுள் எங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறார். எனவே நாங்கள் என்ன செய்யணும்? இந்த பிறப்பில நல்ல வடிவா கல்வியை கற்று நல்ல ஒழுக்கமா வாழ்ந்தால் அடுத்த அடுத்த பிறவியில நாங்க தொடர்ந்து வாழ போறது இல்லை தானே? இல்ல. அப்ப எங்களுக்கு வயது போய் கொண்டிருக்கும். என்ன தெரியும், தாத்தா பாட்டி மாதிரி நாங்களும் வருவோம் இல்லையோ?
ஆம்.
வந்து பிந்து எங்களுக்கு எங்களோட வாழ்க்கை முடிஞ்சா பிறகும் நாங்கள் இப்ப நீங்க நல்லது செய்தால், நல்ல மாதிரி படிச்சால் எங்களுக்கு இந்த பிறவியில நாங்கள் சந்தோஷமா வாழுவோம். நல்லா கல்வி கற்று நல்ல அறிவோட வாழ்ந்தால் நாங்கள் நல்ல புகழோட வாழலாம், நல்ல செல்வத்தோட வாழலாம், நல்ல சுகமா வாழலாம் இல்லையோ?
ஓம்.
வருத்தங்கள் வந்தாலும் நாங்கள் ஓ இப்படி நான் வாழ்ந்தா எனக்கு வருத்தம் வராது என்று நாங்கள் யோசிச்சு, இப்ப ஐஸ்கிரீம் கணக்கு சாப்பிட்டா வருத்தம் வரும் போட்டு நாங்கள் படிச்ச நாங்கள் எங்களுக்கு புத்தி இருக்கோ, நான் கணக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது என்று மனதை கட்டுப்படுத்தி நாங்கள் அப்படி வாழ்றதுக்கு எங்களுக்கு அறிவு வரும் படிக்கிறதால இல்லையோ?
ஓம்.
அப்ப இந்த பிறவியிலும் எங்களுக்கு என்ன செய்யும்? நாங்க கற்ற கல்வி இந்த பிறப்பிலும் எங்களை பாதுகாக்கும். அதே போல தொடர்ந்து அடுத்தடுத்த பிறவியிலும் நாங்க இப்ப நன்மை செய்தால், இந்த பிறவியில நாங்க நல்லது செய்தால் அடுத்த பிறவியிலையும் நாங்கள் என்ன
நல்லது செய்வோம்.
நல்லவர்களாக வாழுவோம். நல்லவர்களாக வாழும். இந்த பிறவியில நாங்கள் கஷ்டம் அந்த கூடாதது மற்றவர்களுக்கு செய்தால் அடுத்த பிறவியில நாங்களும் கஷ்டப்படுவோம். சரி, அடுத்த பிறவியில நாங்கள்
கஷ்டப்படுவோம்.
கஷ்டப்படுவோம்.
உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப உலகத்திலே எத்தனையோ பேர் சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். கால் இல்லாம இருப்பினோம், கை இல்லாமல் இருப்பினோம், எத்தனையோ பிரச்சனைகளோட எல்லாம் வாழினோம் உலகத்துல.
ஆம்.
அப்படி நாங்கள் இப்ப நன்மை செய்யாட்டி அடுத்த பிறவியில அப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியது. ஆனபடியால் இப்ப நாங்கள் ஒருமைக்கண் இந்த பிறவியில நாங்கள் கல்வி கற்று கற்றதின்படி நடந்து நல்ல பிள்ளைகளா வாழ்ந்தால் இந்த பிறவியிலே உங்களுக்கு என்ன நடக்கும்? பாதுகாப்பு இருக்கும். பாதுகாப்பு என்றால் என்ன?
வசதியா வாழுவோம், நோய் இல்லாம வாழுவோம், சந்தோஷமாக வாழுவோம், மற்றவர்களோட அன்பாக வாழுவோம். அதோட அடுத்த பிறவியிலும் என்ன நடக்கும் பவிகா? அடுத்த பிறப்பிலும் என்ன நடக்கும் சொல்லுங்க யாராவது.
சந்தோஷமா வாழுவோம்.
நாங்க சந்தோஷமா வாழுவோம்.
சரியோ? அப்ப இந்த பிறவியில நாங்கள் இப்படி சிரிச்சு கொண்டிருந்தால் ஜாதவன் அடுத்த பிறவியில கஷ்டப்பட வேண்டி வரும். டீச்சர் படிப்பிக்கக்குள்ள கவனிக்காம இருந்தால். அப்ப வாழ்க்கையில நாங்கள் இப்ப படிக்கக்குள்ள பாடத்தை கவனிக்காம இருந்தால் நாங்க நல்ல பிள்ளையா வாழுவோமோ எங்களோட வாழ்க்கையில?
இல்ல.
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 படிக்கக்குள்ள ஒருமைக்கண் சொன்னதே, இந்த பிறவியில நாங்கள் மன ஒருமைப்பாட்டோடு படிக்க வேண்டும் என்றால் என்ன மன ஒருமைப்பாடு?
இல்ல.
என்னது மன ஒருமைப்பாடு? யாரும் விளங்கினாங்க சொல்லுங்க. சொல்லுங்க அப்போ மன ஒருமைப்பாடு. ஓகே, பேரு சொல்லுங்க அப்போ, பாய் சொல்லுங்க.
மனதை கட்டுப்படுத்துறது.
மன concentration. Il faut concentrer bien quand on apprend. Quand on apprend, qu'est-ce qu'il faut faire? Il faut
Concentrer.
concentrer bien. Teacher படிப்பிக்கக்குள்ள sans est-ce qu'on va concentrer ou concentre pas ஜாதவன்? அப்ப சிரிச்சு கொண்டிருக்கலாமா வகுப்புல?
இல்ல.
அப்படி என்றால் நான் உங்களுக்கு நல்லது கெட்டது கூடாதது எது என்று உங்களுக்கு விளங்குமோ?
இல்ல.
இல்ல. அப்ப இந்த பிறப்பில நாங்க எப்படிப்பட்டு வாழுவோம்? எப்படி வாழுவோம்? இப்ப படிக்கக்குள்ள கவனிக்காமல் விளையாடி போட்டு சோதனையில பாஸ் பண்ணாமல் விட்டால் இந்த பிறவியில நாங்க எப்படி வாழுவோம்?
கஷ்டம்.
கஷ்டம்.
கஷ்டப்பட்டு வாழுவோம். அதோட எங்களுக்கு நல்லது, இப்ப டீச்சர் நல்லது சொல்லி தந்தால் அது உங்களுக்கு பிடிக்காட்டுதா, அப்ப நீங்க நல்ல பிள்ளையா வாழ முடியாது. அப்ப அடுத்த பிறவியிலையும் அது எங்களுக்கு என்னத்தை தரும்? அடுத்த பிறவியிலையும் துன்பம் தரும்.
துன்பம்.
தெரியும், உலகத்திலே எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு சாப்பிட எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் வாழினமல்லோ.
ஆம்.
மிருகங்களா பிறக்க வேண்டி வரும். ஆனபடியால் நாங்கள் இப்ப நல்ல மாதிரி அறத்தோட வாழ்ந்தால் இந்த பிறப்பிலும் நல்லா வாழலாம்,
அடுத்த பிறப்பிலேயும் நல்லா வாழலாம்.
மொத்தத்தில இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன? இல்ல பாஸ், நாங்கள் இப்ப படிக்கிறத சொல்லுங்க. என்ன பாஸ், என்ன செய்யணும் நீங்கள்?
நாங்க நாங்க படிச்ச நல்ல செயல்கள் செய்யணும்.
நாங்க படிக்கிறத செய்யணும்.
கற்க கசடற கற்க கற்றவை கற்றபின் என்ன செய்வோம்?
அதன்படி நாங்க
அதன்படி நடக்க வேணும். இது கூட வாழ்க்கையில எப்பவும் இருக்க வேணும். எப்பவும் அது
இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
இருக்க வேணும்.
இருக்க வேண்டும்.
சும்மா இப்ப நாங்க விளையாட்டுக்காக திருக்குறள் படிக்கிறோமோ?
இல்ல.
இல்ல.
பாடம் ஜஸ்ட் பாடமாக்கணும்ன்றதுக்காக படிக்கிறோமோ?
இல்ல.
இது உங்களோட மனசுல பதிய வேணும். உங்களோட பிளட் சர்க்குலேஷனோட சேர வேணும். உங்களோட பிளட் சர்க்குலேஷனோட
சேர வேண்டும்.
சேர வேண்டும்.
சேர வேணும். இது எப்பவும் உங்களோட மனசுல அப்படியே இருக்க வேணும். ஹார்ட் பீட்டோட சேர்ந்து அடிக்க வேணும். சரியோ?
ஓம்.
ஓகே, கெட்டிக்காரர். அப்ப உங்களுக்கு இது விளங்கி இருக்கு. அப்ப இதை யார் சொல்லுவீங்கள்? கருத்தை முதல் சொல்லுங்க, விளங்கின கருத்தை, பிறகு குறளை பார்ப்போம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி. யாரும் சொல்லுவீங்களோ? ஒருக்கா சொல்றேன், டீச்சர் இருக்கும் கேளுங்கோ. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி. விளங்கி இருக்கோ இது?
ஓம்.
மியூட் பண்ணுங்கம்மா. ஓகே, சஞ்சனா, டர்வின் எடுக்க வேணாம், மியூட்ல இருங்க. திரும்பி சொல்றேன் கேளுங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி. விளங்கியிருக்கோ இது? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி. மனசுக்கு சொல்லி பார்த்துட்டீங்களோ?
ஓம்.
தயவு செய்து டீச்சர் உங்களோட நன்மைக்கு சொல்றது, டீச்சர் என்ற சொல்லுப்படி கேட்டு நடவுங்க. நீங்க வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையில
நல்லா வாழுவோம்.
அதை சொல்லுங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு, ஒருவர்க்கு விளங்குமல்லோ?
ஓம்.
ஓம்.
ரெண்டாவது ஒரு ஆளுக்கு, ஒரு ஆளுக்கு என்ன?
ஓம்.
எழுமையும், எழுமையும் என்ன? அதான் டீச்சர் சொன்ன வைப்ப ஏழு பிறப்பிலும், ஏழு
ஏழு பிறப்பு.
பிறப்பிலும் ஏமாப்பு உடைத்து. ரெண்டா ஏமாப்புண்டா நல்ல சந்தோஷமா வாழுவோம். சரியோ? நல்ல சந்தோஷமா துணிவா வாழ்வோம். இல்லைண்டா பயந்து, இப்ப நாங்க நல்ல வடிவா படிக்காட்டி, நல்ல வேலை செய்யாட்டி, நல்ல வேலை கிடைக்காட்டி, ஒரு முதலாளி பாஸ் இருப்பார், அவருக்கு பயந்து தான் வேலை போய் செய்வோம் இல்லையோ?
ஓம்.
அப்ப அதுதான் இந்த பயம் இல்லாமல் துணிவா இருப்பீங்கள் நல்லா படிச்சா. தான் சொல்லப்படுது. இந்த கல்வி உங்களுக்கு இந்த பிறவில இல்ல, அடுத்த பிறப்புக்கும் உங்களுக்கு உதவும். முக்கியமா சொல்ல போறீங்கள்?
பிரகதி.
பிரகதி சொல்லுங்கம்மா.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
கெட்டிக்காரி. அதை சொல்லுங்க பாப்போம், என்ன கருத்து?
நாங்க கல்வியை கற்றால் எங்கள் ஏழு பிறப்பிலும் நாங்க சந்தோஷமா வாழலாம்.
இந்த பிறவிலும் சந்தோஷமா வாழலாம்.
இந்த பிறப்பிலும் சந்தோஷமா வாழலாம். ஏழு பிறப்பிலும் சந்தோஷமா வாழலாம்.
கெட்டிக்காரி, கெட்டிக்காரி, கெட்டிக்காரி. சாயகி சொல்லுங்கம்மா.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும்
ஏமாப்பு.
ஏமாப்பு உடை உடைத்து. நல்ல கவனமா கல்வி கற்றால் இந்த பிறப்புலையும் சந்தோஷமா வாழலாம். மற்ற ஏழு பிறப்புலையும் சந்தோஷமா வாழலாம்.
கெட்டிக்கார், கெட்டிக்காரி, அவ்வளவுதான், கெட்டிக்காரி. ஓகே, பாரத்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்புடைத்து.
ஏமாப்பு உடைத்து.
ஏமாப்பு உடைத்து. நாங்கள் வந்து இப்போது ஒழுங்காக கல்வியை கற்றால் எமது இந்த பிறப்பிலும் சந்தோஷமாக வாழலாம். மற்றும் ஏழு அடுத்த பிறப்புகளிலும்
மற்றும் அது அடுத்த ஏழு பிறப்புகளிலும்
மற்ற எமது ஏழு பிறப்புகளிலும் சந்தோஷமாக வாழலாம்.
கெட்டிக்கார், கெட்டிக்கார். ஜாதவன், பவிகாவா சொல்ல போறீங்க?
ஆம்.
சொல்லுங்க, உரத்து துணிவா சொல்ல வேணும்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
கெட்டிக்காரி, சொல்லுங்க கருத்தை.
நாங்கள் வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்தி படித்தால் இந்த பிறப்பில் மட்டும் இல்லாமல் அடுத்த ஏழு பிறப்பிலும் சந்தோஷமா வாழலாம்.
கெட்டிக்காரி, கெட்டிக்காரி, கவனிச்சிட்டீங்க. சிரிச்சாலும் பரவாயில்ல, கேட்டு ஆனா கவனமா இருக்கணும் கிளாஸ்ல. கெட்டிக்காரி. அடுத்ததா சொல்ல போறீங்க லருஷன், முயற்சி செய்ய வேணும் லருஷன்.
பாரிஷா.
பாரிஷா சொல்லுங்க. கஜூரி, மன ஒருமைப்பாடோடு கல்வி கற்க வேணும். இப்ப முயற்சி செய்யாதாக்கள் மன ஒருமைப்பாடோட கல்வி கற்றீங்களோ? நான் சொல்ல வேணும் என்ற ஒரு துணிவு உங்களுக்கு வேணும். நீங்க என்ன நினைக்க வேணும் அப்போ?
சொல்ல வேண்டும்.
நான் சொல்ல வேணும். நான் சொல்லி நான் கெட்டிக்காரியா இருக்கணும். டீச்சர் என்ன கெட்டிக்காரின்னு சொல்ல வேணும். அதை நீங்க விரும்ப வேணும். நீங்கள் என்னத்தை விரும்பணும்? கல்வி கற்கும் போது உங்களுக்கு கல்வி கற்கின்ற ஆசிரியர் உங்களை
விரும்ப வேண்டும்.
விரும்ப வேணும். நல்ல பிள்ளை என்று சொல்ல வேணும், விரும்ப வேணும். கெட்டிக்காரன் என்னும் கெட்டிக்காரி என்று சொல்ல வேணும். அப்படி நீங்க நடக்க வேணும். அந்த மாதிரி நீங்கள்
நடக்க வேண்டும்.
அந்த டீச்சர் அப்படி சொல்ற மாதிரி நீங்கள் நடக்க வேணும். அதுதான் உங்களை நீங்கள் டெஃபி. அது உங்களுக்கு என்ன?
Défi.
டெஃபி. அப்படி இருக்கணும் நீங்க.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி.
யாருண்டே தெரியாதம்மா.
பாரிஷா.
பாரிஷா.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. நாம் மிகவும் கவனத்தோடு கல்வி கற்றால் இந்த பிறப்பிலும் சந்தோஷமாக இருப்போம். அடுத்த ஏழு பிறப்பிலும் நாம் சந்தோஷமாக வாழ்வோம்.
வாழலாம். கெட்டிக்காரன்.
வாழலாம்.
எனவே நாங்க என்ன செய்ய வேணும்? கற்கின்ற கல்வியை சிரிக்காமல், பவிகா, டீச்சரை மதித்து, டீச்சருக்கு முன்னால படிப்பிக்கும் போது சிரிக்க கூடாது. கவனமாக கல்வி கற்போம். நாங்க பேரை சொல்லுங்க, யார் சொல்ல போறீங்க?
தருஷன்.
தருஷன் சொல்லுங்க.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி.
ஒருமை கண் அப்பு, கண் கண் கண்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு இளமையும் எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
எழுமையும், எழு எழு. உடைத்து.
உடைத்து.
எழுமையும், எழு எழுமை சொல்லி சொன்னால் எழுமை, சரியோ?
ஓம்.
பிறப்பில். அப்ப சொல்லுங்க, ஒருமை கண் அப்பு, கண் கண், சரியோ? ஒருமை கண் சொல்லுங்க.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து.
கெட்டிக்காரன். இதுதான் உங்களோட ஞாபக சக்தி. இதைத்தான் டீச்சர் விரும்புறேன். நீங்க உடனே கேட்டு இப்படி சொல்றதுதான் உங்களுக்கு பிரெயின் ஷார்ப் ஆகும். ஓகே, இப்ப கருத்தை சொல்லுங்க பாப்போம்.
நாங்கள் கல்வி கற்றால் இந்த பிறப்பு மட்டும் இல்லை, ஆனா ஏழு பிறப்பும் நாங்கள் நல்லா வாழுவோம்.
நல்லா வாழலாம்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எளிமையும் ஏமாப்பு உடைற்று.
உடைத்து.
உடைத்து.
திருப்பி சொல்லுங்க ஃபாஸ்டா.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எளிமையும் ஏமாப்பு உடைத்து.
கெட்டிக்காரி. பதில் கருத்து.
நாங்க கல்வி கற்றால்,
எப்படி கல்வியை கற்க வேணும்?
நாங்க அறமாக கல்வியை கற்றால்,
மிகவும் கவனத்தோடு.
நாங்க மிகவும் கவனத்தோடு கல்வியை கற்றால் இந்த ஜென்மத்திலும் மற்ற ஏழு ஜென்மத்திலும் சந்தோஷமாக செல்வத்தோடு கல்வியோடு வாழலாம்.
கெட்டிக்காரி. சுகமாக சந்தோஷமா வாழலாம். கிரிதரன் நிமிர்ந்திருக்க வேணும்.
இப்ப பாத்தீங்களா, இவ்வளவு பேரும் பாடமாக்கி இப்ப சொன்னவே தானே. அப்ப நீங்க என்ன செய்ய வேணும்? மற்ற ஆட்கள் இப்ப என்ன செய்ய வேணும்? அப்போ சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லாம இருக்கிறதுக்கு? சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு ஆள் சொல்லுங்க.
கவனிக்கல.
திருப்பி சொல்லுங்க, பிள்ளை உரத்து சொல்லுங்க.
கவனிக்கல.
அது விளங்கினா சரி. இது விளங்கினா நீங்கள் கவனிப்பீங்க நெக்ஸ்ட் டைம். இப்ப சொல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏன்னா அவங்க கவனிக்கல.
அதைத்தான் உங்களுக்கு டீச்சர் சொல்லித்தர விரும்புகிறேன். ஏனென்றால் நீங்க பாடம் படிப்பிக்க கவனிச்சா எல்லாரும் கெட்டிக்காரர். கிரிதரன், பாடம் படிக்கக்குள்ள கவனிச்சால் எல்லாரும்
கெட்டிக்கார்.
கெட்டிக்காரர். அப்ப ஒரு ஆள் கெட்டித்தனமா படிக்கிறதுக்கும் ஒரு ஆள் கெட்டித்தனம் இல்லாம படிக்கிறதுக்கும் என்ன காரணம்? அது உங்களுக்கு விளங்கும். சரியோ? அப்ப இன்னும் யாரும் சொல்ல போறீங்களோ? நாங்க வணக்கம் சொல்லுவோமோ? அப்ப இப்ப சொன்னவன் தான் கெட்டிக்காரர். யார் யார் சொன்னாக்கள் பேர்? பாரித், பாரிஷா, பிரகதி, ஆகாஷியா, லருஷன், பவிகா, ஆறு பேர் தான் சொல்லியிருக்கிறீங்க. அடுத்த முறை நீங்கள் நானும் சொல்ல வேணும், டீச்சர் இப்படி பேர் சொல்லணும்னு நீங்கள் விரும்பி நீங்க சொல்ல வேணும். சரியோ?
ஓம்.
ஓகே. அப்ப நன்றி, வணக்கம் பிள்ளைகள்.
நன்றி, வணக்கம் டீச்சர்.
டீச்சர்.
வணக்கம்.
Bye.
Bye.